ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒரு கிராமிய ஸ்டைலில் ஒரு பக்குவமான ட்ரெடிஷ்னலான ஒரு நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்படி எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் தான் குழம்பு வைப்போம். நண்டு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ தான் நாகரிகமாக நம்ம குழம்பு வச்சாலும் நான் கிராமங்களில் செய்கிற அந்த சிம்பிளான குழம்புக்கோட சுவைக்கு ஈடு இணையே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு நான் இங்கே இன்க்ரீடியன்ஸ் காட்டுறேன். இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நண்டு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நண்டு உடம்பு அந்த கால் வந்து சதையாக இருக்கிற கால் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். நான் வந்து கொஞ்சமாக தான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்த இன்க்ரீடியன்ஸ் தான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் மெயினாக மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3/4 ஸ்பூன் கசகசா, 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது வந்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். காய் போட்டு வைக்கணும்னா மெயினாக வாழைக்காய் போட்டு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைக்காய் இல்லாதனால நான் கத்திரிக்காய் போட்டு வைக்கிறேன். இது ரெண்டில் எது வேணால் போடலாம். வாழைக்காய் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா எண்ணெய் தாராளமாக ஊற்றி கறி வடகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு நான் முன்னாடியே போட்டுட்டேன். இப்போ கத்திரிக்காயை போட்டிருக்கேன். கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த நண்டும் போட்டாச்சு. நண்டை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டு தேவையான தண்ணியை ஊற்றி விட்டுடலாம். இப்போ மசாலா பொடி போட்டுடலாம். பாருங்கள், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் தான் அதிகமாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும், வெறுப்பு போக. நண்டு கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்ச தேங்காயை எடுத்து ஊற்றிடலாம். தேங்காய் ஒரு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் வந்து நல்லா கொதித்து ஒரு கொதி கொதித்ததுமே புளி பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கரைச்சி அதை ஊற்றணும். இது கட்டாயம் ஊற்றணும். ஊற்றினா தான் அந்த டேஸ்ட்டே வரும். நிறையா ஊற்றிடக்கூடாது, இந்த அளவு தான் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு இது எல்லாம் சேர்ந்து எண்ணெய் படர்ற வரைக்கும் கொதிச்சிச்சுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புளியை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா அடுப்பை சிம் பண்ணி போட்டுடணும். அப்போ தான் அந்த நுரை ஃபுல்லாக அடங்கி நம்ம ஊற்றின எண்ணெய் இப்படி இந்த போல் நல்லா மிதந்து வரும். இது நல்லா இப்போ எண்ணெய் படர்ந்துருச்சு. நம்ம குழம்ப வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே பக்குவத்தில் இதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சளியெல்லாம் பிடிச்சா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு அவசியமே கிடையாது. இது போல் ருசியாக நம்ம வந்து செஞ்சு நண்டு வந்து நல்லா சளியை முறிக்கும். நண்டு ரசம், நண்டு குழம்பு இதை வச்சு சாப்பிட்டாலே உங்களுக்கு சளி முறிஞ்சிரும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.